தான் தினந்தோறும் போனோம்.
ஆமா ஆமா.
இத போல தினந்தோறும் புரிந்து கொண்டு இருந்தா ஒரு நாள் இந்த பிராமண அம்மாவுக்கு ஐயட்ட அம்மாவுக்கு ஒரே ஒரு பிள்ளை.
ஆ ஏய் நாள் ஆ ஓ, அந்த ஐரூட்டாமாக்கு ஒரே ஒரு மகன்.
அன்றைய தினம் அந்த அம்மா வீட்டு மரம் வந்துடுச்சு.
ஏ மரம் வந்துடுது.
என்ன எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறாங்க போல அந்த அம்மா மௌனமா உள்ள உட்காந்துன்னு அழுதுங்கிறாங்க.
ஆ ஆ ஓ, மௌனமா உள்ள உட்காந்து அழுகுறாங்க.
எங்க அம்மா, அம்மா என்னம்மா மூலையில உட்காந்து அழுதுங்கிறீங்களா, என்ன சமாச்சாரம்னு கேட்குறாங்க.
ஆ அம்மா ஆ கேக்கு.
அதற்கு அந்த அம்மா அழுது தான் சொல்றாங்க.
ஆ நடந்த விஷயத்த அப்படியே சொன்னாங்க.
நடந்த விஷயத்தை அப்படியே சொல்றாங்க. இவனை வீட்டுல இருந்து இன்னைக்கு வண்டி சாதம், ரெண்டு எருமை கடை, ஒரு நர மனிதன்.
ஆ ஆ ரெண்டு எருமை கடை, ஒரு நர மனிதன்.
ஏம்மா எனக்கு இருப்பதோ ஒரு பிள்ளைம்மா, கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரே பிள்ளைம்மா, நான் இறந்து விட்டா எனக்கு கொல்லி போட அவன் தான் இருக்கிறான்.
ஆமா. ஏ ஆ வேற யாரும் இல்லம்மா.
வண்டி சாதம் கொடுத்துடலாம், எருமை கடை வாங்கி கொடுத்துடலாம், என் பிள்ளை எப்படிம்மா அனுப்புறது
ஆ கொடுத்துடலாம் அப்படின்னு கஷ்டப்பட்டு சொல்றாங்க.
கஷ்டப்பட்டு அழுகுறாங்க.
ஏ
எங்க அம்மா மனம் தாங்குமா?
ஐயோ தாங்காது சுவாமி.
யோசனை செய்யாங்க.
என்ன யோசனை?
அம்மா எங்களை நீங்க காப்பாத்தி வரீங்க, உங்களுக்கு உதவி நான் செய்யறேன்.
அம்மா ஆமா.
எனக்கு 5 புள்ள இருக்கிறாங்க, 5 மகன் அதிலே வார்த்தை நான் அனுப்புறேன்.
எனக்கு 5 பிள்ளை இருக்கிறாங்க. 5 மகள் ஒருத்தனை அனுப்புறேன்,
நீங்க வண்டி சாதம் 2 கடா மட்டும் அனுப்புங்க.
அது வரை நீங்க ரெடி பண்ணுங்க.
ஆமா
எனக்கு 5 பிள்ளையில ஒரு பிள்ளை நான் அனுப்புறோமா அப்படின்னு தாயார் சொல்ல.
அப்படின்னு சொல்ல.
ஓ
எங்க அண்ணன் தர்மண கூப்பிடல, அர்ஜுனா கூப்பிடல, நகுல சகாதனா கூப்பிடல, பீமா இங்க வாடானாங்க.
ஆ கூப்பிடல கூப்பிடல. பீமா இங்க வாடான்னாங்க.
வண்டி சாதம் 2 கடா மாடை கட்டி பூட்டி வச்சுட்டு வண்டி சாதம் இருக்குது.
வண்டி சாதம் 2 கடா ரெடி ஆகுது.
என்ன இந்த பகாசுரனுக்கு இதை கொடுத்துட்டு வாடான்னு சொன்னாங்க.
ஆ இதை கூட்டிட்டு வர பக்காசூர்னுக்கு ஆ
சொல்லும் போதே சொல்றாங்க பாரு, இதை கொடுத்துட்டு வாடா அவனுக்குன்னு சொல்றாங்க.
ஆ
நான் தெரிஞ்சுக்கிறேன் கஞ்சாடியா இதான் சாமின்னு சொல்லிட்டு மேல ஏறி உக்காந்து
ஆ ஏ வண்டி மேல ஏறி உக்காந்து.
பகாசுரன் ஏய் கொஞ்சம் தொலைவா இருக்கும்போது நான் என்ன செய்தேன், அவன் கிட்ட எடுத்து போல வண்டி மாட்டேன்.
ஓ ஆ என்ன ஏய் ஓ
ஏய் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வண்டி மாட்டை நிறுத்திட்டேன்.
ஓ கொஞ்சம் தொலைவு முன்னாடியே நிறுத்திட்ட.
அந்த மாட்டு வண்டி நிறுத்திட்டேன்.
ஆ
கீழே இறங்கின அந்த மாட்டு வண்டி கட்டிக்கலாம் கயிறு, அந்த பூட்டை தட்டி விட்டேன், மாடை ஓட்டி விட்டுட்டேன்.
ஏய் கயிறு கூட்ட கட்டி விட்ட, மாடை ஓட்ட ஓடி விடுது.
மாடு ரெண்டு ஓடி போடுது, வண்டி சாதங்குது பார்.
ஏ
இந்த சாதத்தை பார்த்தோன்னே என் மனம் தாங்குமா?
சாதத்தை பார்த்து தாங்காது.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ
ஏன் சொல்றான், எனக்கு பசி எடுத்துக்கிச்சு,
ஏன் அதான் அந்த அது பார்த்த உடனே பசிக்குது.
வாசனம் மூக்க தொலைக்குது.
கருவாட்டு குழம்பு
கருவாட்டுக்கோமாயா.
பின்ன வாச்சு வேணாம் விடு.
ஏய் சாதம் அப்படியே இருக்குது வண்டி சாதம், சும்மா இருக்க முடியல.
ஓ ஆ வண்டி சாதம் அப்படியே இருக்குது, சும்மா இருக்க முடியல.
நான் என்ன செய்தேன், மாட்டை ஓட்டி விட்டு அந்த தள்ளி அப்படியே தூக்கி விட்ட பாரு.
ஏ ஆ
கீழே கவுத்தோடனே முன்ன தூக்கணும்னு என்ன ஆகும்?
காத்தோண்ண காத்துச்சு வண்டியை
ஏய் முன்ன தூக்கணும் பின்னாடி நான் நாட்டிக்கிட்டா சாதம் மொத்தம் கும்பலா கொட்டுது.
நாட்டிது. ஏ கும்பலாகுதுங்க.
அப்படி கொட்டின உடனே போய் உக்காந்த சாதான அந்த வண்டி சாதத்தை 5 உருண்டையாக
போய் சாத்தான கொண்டு வண்டி சாத்தை 5 உருண்டையாக
எத்தனை உருண்டை பிடிக்க முடியும்? ஆனா 5 உருண்டை தான் ஆச்சு என் கை.
உன் கைக்கு வண்டி சாதம்
மொத்தமா போட்டு பேசிறான்.
பேசி பேசி.
ஆமா, பேசுந்து 5 உருண்டையா அப்படியே தனியா எடுத்து வைக்கிறேன்.
5 உண்டையா 5 உண்டை ஏற்று தனித்தனியா தனித்தனியா வைக்கிறேன்.
முதலிலே எங்க அண்ணன் என் தாயார், தாயாரை நினைத்து ஒரு உருண்டைய ஆவண வாயத்திறந்து அப்படியே போட்டுக்கினேன்.
தாயாரை நினைத்து உருண்டையை வாயை திறந்து அப்படியே போட்டுக்கினேன்.
போய் நின்று போச்சு.
நின்று போச்சு.
வயிற்றுல பூச்சா.
சரீரமாச்சு.
ரெண்டாவது என் தாயோட தம்பி அது நினைத்து
தம்பி நினைத்து
ஒரு உருண்டை எடுத்து போட்டேன்.
ஒரு உருண்டை எடுத்து போட்டேன்.
அதுவும் போய் அப்படியே வயிற்றுல நின்று போச்சு.
நின்று போச்சு.
மூன்றாவது நகுல சகா தேவு நகுல நினைச்சேன், நின்று போச்சு.
ஆமா யா நின்று போச்சு, நின்று போச்சு.
அதுவும் சகா நினைச்சேன், அது நின்று போச்சு.
ஆமா
நின்று போச்சா? என்னால் இப்படி ஆட்ட முடியல, இப்படி ஆட்ட முடியல, அசைக்க முடியல.
அதான்.
ஏன் இந்த வீடு தான் ஒரு பயங்காலம் இருப்பாங்க.
ஏன்
பயங்காலம் என்னது?
பாயங்காலம் பானை சட்டி பானை.
பானை. பயங்காலம்னா பானைன்னு சொல்லுவோம், சட்டி பானை சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி அரிசி பருப்புலாம் தானே வச்சுக்கோ, பானையில் கொட்டி அப்படியே அப்படியே அடிக்க வைப்பாங்க.
பானையெல்லாம் கொட்டி வைப்பாங்க.
உண்மையா இல்லையா? அடிக்க வைப்பாங்க. அதை போல பயங்க அந்த பெண்களை பயங்காலம் எப்படி அடிக்கிறாங்களோ அதை போல அப்படியே மேல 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 நின்று போச்சு.
மேலே மேலே அடுக்கடுக்கா நின்று போச்சு.
திக்கு முக்க ஆகல, ஜீரணம் ஆகல.
திக்கு முக்காரு
அந்த சாதம் கரையில
தரையில
நாடா சேர்த்துன்னு நினைச்சேன்.
கொம்பேத்து குத்தத்தானே.
இன்னொரு ஒன்று இருக்குதுங்க.
ஓ 4 உருண்டை உள்ள போச்சு.
4 ஒன்று போச்சா, இன்னொரு ஒன்று இருக்குது.
5வது உருண்டை ஒன்று இருக்கு.
அது எப்படா போச்சுன்னு பார்த்தேன்.
பார்க்க
திடீர்னு பார்த்தா பகாசூர அவன் எது பார்த்துக்கிறான் பாரு.
பார்க்கிறார்.
நமக்கு வந்த வண்டி சாதம் வரலையே, இந்த 300 பக்கத்தில் இருக்க முடியாது, என்னை ஏமாத்தான்னு சொல்லிட்டு அவன் ஓடிடுறான்.
வரலையே ஓடியாரா பார்த்தோ.
வந்து பார்த்தா நான் அப்படி பின்புறமா இந்த முட்டி போட்டு உட்காந்துன்னு எல்லாம் திக்கு முக்கு ஆடுது உக்காந்துங்களே.
முடி பண்ண வந்துரு. ஆடுது.
பின்னாடி வந்தான் பார்.
வந்தார்.
ஏய், எவ்வளோ திமிருந்தா எனக்கு வந்த சாதத்தை நீ புதிப்பா என்று அவன் என்ன செஞ்சான்?
ஓ என்னதுதான்?
டேய் உக்கார, அப்படி
ஓ உக்காத்தா.
முடி போடுங்க. டேய் பின்னாடி பகாசுரம் வந்தா எனக்கு வந்த சாதத்தை நீ ஏடா புதிக்கிற?
ஓ தாத்தாய்
ஓகி புத்துறாயா.
பாடி ஓங்கி குத்துனாருங்க.
அவன் புத்துறாம இந்த சாதம் நின்று அது அப்படியே தீர்மானம் போச்சு.
அப்படியே ஜீரணமாய் போச்சு.
ஜீரணம் ஆனவனை திரும்பி பார்த்தா இவன் நின்னுங்கிறான்.
ஏய் என்னங்கிறான் ஐயா தாயா நீயே,
ஐயா தாயும் நீயே, அண்ணனும் நீயே, தந்தையும் நீயே, எனக்கு தெய்வமே நீயே என்று கையெடுத்து கும்பிட்றான்.
கையெழுத்து கும்பிடுற என்ன செய்தான்?
அவன் என்ன செய்யறான்? ஏய் கையெடுத்து கும்பிட்றான்.
ஓ
மனையோட எனக்கு வந்த சாத்தை நீ எப்படிடா சாப்பிடலாம் சொல்லிட்டு என்னோட அமருக்கு வர்றான்.
வர்றார்.
அவன் சொல்றான, அவன் வார்த்தை கேட்கற.
என்னண்ணே? ஆ ஆ
இந்த ஒரு இப்படி சாதம் பாரு, இப்படி இதை எடுத்து வாயில போட்டு என் மனை நினைச்சு 5 உண்டை புடிச்சு எழுந்து நின்று, டேய் உனக்கு வந்த சாத்தை நான் தான் பிடிச்சேன், என்னடா செய்ய போறேன்னு யுத்தத்துக்கு வந்தா நான் என்ன ஆச்சது, காலை 20 காலை பிடிச்சு கரகரனை குத்து அவனை கொண்டு
ஆ பூச்சை. ஆ ஓ சா ஆ ஆ என்னது? ஏ பூச்சை. மகாராஜா. ஓ ஆ ஒன்று.
300 மங்காத்துல பகாசுரை கொண்டு அவனுடைய போல என்ன சார்ந்து போச்சு.
உன்னை சாந்தோஷ்.
அதன் பிறகு துருபதத்தில் வில்லை வளைத்து திரௌபதி 5 பேரும் மாலை சூடினோம்.
பிறகு கல்யாணத்து ஆ கூடிய
சூடிய இந்த அண்டரண்டமா தான் அடிக்கிறது பீமவாச்சாரர். அண்டரண்டமா தான் அடிக்கிறது பீமவாச்சாரர். ஆள் வளைத்து ஆள் வளைத்து ஆள் வளைத்து ஆள் வளைத்து. என்னுடைய தாயார் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு
தாயார் தாயார் வாக்குக்கு கட்டுப்பட்டு என்னை 5 பேரும்.
ஒரு பெண்ணு 5 பேரும் திருமணம் செய்து வச்சிருக்கிறோம்.
ஆமா ஐயா.
அவர் பேர் தான் திரௌபதி.
திரௌபதி
அப்படி வாழ்ந்து வரும் நாளிலே எங்களை பார்த்து துரியோதனன் வயிறு எறிகிறான்.
நாளிலே பார்த்துண்டு துரியோதனன் வயிறு எழுதுறான்.
அவனும் அந்த இடத்துல வந்தான், வில்ல வளைக்க முடியாம தோத்து போட்டாயா.
வந்தான், தோத்துட்டான்.
ஜெயம் இல்லை, மனதில புறாமை கொண்டான், எப்படியாவது எங்களை கொல்லணும் அப்படின்னு மனதில் எண்ணம் கொண்டான்.
கொண்டு ஆமா
கொண்டவனு எப்படி நினைத்தான்?
கொண்டவனு எப்படி
பஞ்சாக துரியோதனன் துரியோதனன் ஓய் பஞ்சாக துரியோதனன் பஞ்சாக எங்களை கண்டவர் எங்களை கண்டவர் நாங்கள்.
ஓ கொண்டையா
வாங்க துரியோதனானவன் எங்களை ஈழடிக்குன்னு நினைச்சிட்டான்.
துரியோதனவர் நினைத்தார்.
ஈழடிக்குன்னு நினைச்சது இந்த பகை எப்படி வந்த உண்டா தெரியுமா?
பகை எப்படி ஐயா உண்டியாடுச்சு சொல்லுங்க.
ஒரு இன்னும் ஒரு சின்ன கதை ஒன்று.
ஓ ஆ ஆ
ஒரு நேரம் நாங்க 100, அதாவது துரியோதனாதி 100 பேர், நாங்க 5 பேர் ஒற்றுமையா வாழும்போது காணாம போய் வேட்டையாடுறது வழக்கம்.
100 பேரு காண போய் வேட்டையாடுறது வழக்கங்க.
அப்படி வேட்டையாடும் போது கிருஷ்ண பகவான் இவன் மைத்துனர் கண்ணபிரான் என்ன செய்தாரு?
கிருஷ்ண பகவான்
ஒரு பலாப்பழத்தினாலே
ஒரு பலாப்பழத்தினாலே
விரோதம் ஏற்பட்ட காலம் தான் எங்களுக்குள்ள.
என்னங்க
எந்த விரோதம் இல்லை. பலாப்பழம் கொண்டு வந்தார்.
பலாப்பழம் கொண்டு வந்து
கொண்டு வந்து கொடுக்குறார்.
கொடுத்தார்.
யாரால?
உயரண்ட
தர்மராஜாண்ட. பலாப்பழம் இருக்குது, இது யாருக்குமே கிடையாது அந்த பலாப்பழம், மகிமை உள்ள பலாப்பழம்.
பலாப்பழம் இருக்கு, மகிமை வாழ்ந்த பலாப்பழம்
ஆமா, இதை நீங்கள் அனைவருமே பூசிக்கலாம் அப்படி என்று கொடுத்துட்டார்.
அனைவருமே புசிக்கலாம் கொடுத்தார்.
அந்த பலாப்பழத்தை அறிஞ்சா
பலாப்பழத்தை அறிந்தால்
105 சொலகுது.
105 சொலகுதுங்க.